அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம எங்கே வெளியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மொரப்பா லூலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லூலுக்கு வந்தாச்சு. ஹைப்பர் லூலு மார்க்கெட் இந்த இருக்குங்க. இதுதான் ஹைப்பர் லூலு மார்க்கெட். இது வந்து மொரபா லூலும்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது சோர்பான்னு சொல்லிட்டு ஜூஸ், இந்த இது நம்ம ஊரில் இது காளான் சூப்பு அந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி இதில் வந்து சேமியா எல்லாமே போட்டிருப்பாங்க. சேமியா, ஆனியனு ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். சிக்கன் ஃப்ளேவரு அந்த மாதிரி இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும், நல்லா செமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீன் ஆஃபரும் போட்டிருக்காங்க. அது இந்த டூனா மீன் ஏழு ரியாலாம். அந்த அம்மா இந்தோனேஷியா அம்மா தான் வாங்கி சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிட மாட்டோம். நம்மளுக்கு ஊளி, சங்கரா மீன், அந்த கிளி மீன், இந்த இருக்கிற கிளி மீன், இதுதான் கலர் மீன். இது சீலா மீன் பாருங்க, சீலா குட்டி இருபத்தஞ்சி ரியாலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள லூலில் இந்த மீன்லாம் இருக்காது. இந்த காராப்பூச்சிலாம் இருக்கு பாருங்க, நம்ம ஊர் காராப்பூச்சி, நகர மீன், சரியா? அப்புறம் பாறை மீன், இறாலு, நண்டு இருக்கு சரிங்களா? நண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இளநீ ரேட்டை பாருங்கள் எவ்வளோன்னு, ஏழு ஐம்பது. சரியா? ஏழு ஐம்பதுன்னா நம்ம ஊர் கிட்டத்தட்ட பத்து ரூபா இளநீ தான். பத்து ரூபானா ஒரு இளநீ இரநூத்தி இருபது ரூபாக்குள்ள இளநீ ஆஃபரில் போட்டிருக்காங்க. சரியா? இங்க பாருங்க. அது போக பக்கத்தில் இருக்கிறது வந்து ஸ்ரீலங்கா இளநீ, அது வந்து ஒம்பது ரியால். நம்ம ஊரில் நாற்பது ரூபா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா இரநூறுவா வருது. அது போக கட் பண்ணுறதுக்கும் இங்கே மிஷினே வச்சுருக்காங்க பாருங்க பக்கத்தில். சரியா? வண்டியில் கோகோனட் இந்த இது இளநியை வந்து கட் பண்ணி உடனே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஜூஸு அந்த இதை இளநியை இது பண்ணி கொடுத்துருவாங்க கிளாஸில் ஊற்றி. அது போக டேட்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள். டேட்ஸ் நல்லா ட்ரை டேட்ஸ் தான், பதினஞ்சு ரியால் தான் போட்டிருக்காங்க பாக்ஸ். சரியா? நல்லா இருக்குது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
இது ஒரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க. நம்ம ஊருக்கும் வாங்கிட்டு போகலாம். இது நல்லா ஆஃபரில் போட்டிருக்காங்க. மித்த நேரம் வாங்கினீங்கன்னா ரேட்டு கூட இருக்கும். நல்லா இருக்குது டேட்ஸ் பார்க்குறதுக்கு. அது போக பேக்கெட் வச்சுருக்காங்க. ஒரு ரியால் நினைக்கிறேன், எழுபத்தஞ்சி பைசா ஒரு பேக்கெட். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பச்சை மிளகா பாருங்கள், ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. இந்தி தான் இது, இந்தியான்னு போட்டிருக்காங்க. ஆனால் பதினாறு பதினேழு ரியால் ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றம்பது ரூபா நானூறுரூவாக்குள்ள வந்துருக்கு இந்த மிளகா. அதே மிளகா பொடி
பொடி பொடி மிளகா போடுறாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்தியாவில் கூட இந்த மாதிரி மிளகா பார்த்தே கிடையாது. இந்த மிளகாவை
பாருங்க எப்படி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இது நல்லா ஸ்பைசியாக இருக்கும். தெரியுதா? ரொம்ப குட்டியான்னு இருக்கு பாருங்க.
இந்த ரேட்டை பற்றியா வந்து நாற்பது ரூபா.
இது ரேட்டு பாருங்க, நாற்பது ரியாலாம். தெரியுதா? சில்லி போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ரியாலாம் நம்ம ஊருக்கு எவ்வளோ ஆச்சு பாருங்க. அப்பா நல்லா அநியாயமாக இருக்குது ரொம்ப. நாற்பது ரியால்னா எவ்வளவு?
நாற்பது ரூபா தான்.
இப்போ ஆயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வருது ஒரு கிலோ. ஓவர் இது இப்போ ஓவர் ரேட் இதெல்லாம். மிளகாக்குன்னு தனியாக செக்ஷன் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பாருங்க, க்ரீன் மிளகா, ரெட்டு, எல்லோ, சரியா? அது போக பஜ்ஜி மிளகா இருக்குது பாருங்க.
பஜ்ஜி மிளகா இருக்குது. பஜ்ஜி மிளகா
பஜ்ஜி மிளகா முப்பத்தஞ்சு ரியால். நம்ம ஊரில் கிலோ ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பஜ்ஜி மிளகா.
பஜ்ஜி மிளகா எவ்வளோ தெரியல.
அது போக ரெட் சில்லி இருக்குது.
நாற்பது ரூபா. அதுக்கு நாற்பது ரூபா முப்பத்தி ஆறு ரூபா.
இது குடமிளகா ஸ்பைசி. ரேட்டு ரொம்ப அநியாயமாக இருக்குது. இது பாருங்க, பாதாம் கொட்டை உரிச்சே வச்சுருக்காங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக. தெரியுதா? பாதாம் இது இதாக இருக்கு பாருங்க,
இது பாதாம் அது
பாதாம். இது ரேட் எவ்வளோன்னு தெரியல. ஒரு கிலோ எவ்வளோ போட்டிருக்காங்க? இருபத்தெட்டு ரியாலா, இருபத்தொம்போது ரியால் போட்டிருக்காங்க.
தெரியல. அமெரிக்கானா
மேடின் வந்து அமெரிக்கா இது, சரியா? அது போக நிலக்கடலை, அப்புறம் வந்து நம்ம அந்த இது இருக்கு பாருங்க, அது பேர் என்ன பேர்?
நிலக்கடலை வந்து பதினாறு ரூபா.
வால்நட்ஸு.
வால்நட்ஸ் தான் வால்நட்ஸ்.
இது வால்நட்ஸு கொட்டையோடய வச்சுருக்காங்க. நம்ம உடச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
இது கேசினட்
இது ஒரு நட்ஸு தான். இது ரேட்டு கம்மி போல், ரெண்டாயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க ஒரு கிலோ. கரும்பு பாருங்க, நம்ம ஊர் கரும்பு.
கிலோ கிலோ இருபது ரூபா, பத்தொம்பது ரூபா தொண்ணூறு பைசா.
கிலோ வந்து பத்தொம்போது ரூபா தொண்ணூறு பைசா போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தொழுதுச்சு. தொழுதுட்டு இப்போ ஆம்பளைக்கு தனியாக பொம்பளைக்கு தனியாக. ஆம்பளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு லாஸ்ட்டில் இந்த பாருங்க, அந்த லாஸ்ட்டில் இப்போ ஆம்பளைகளுக்கு, இங்கே பெண்களுக்கு தொழுகிறதுக்கு. சரியா? உள்ளே எல்லாமே இருக்குது. வாஷ்ரூமு, அப்புறம் ஒஜி பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நகை கடை திறந்துக்கான்னு பார்த்துட்டு நம்ம போய் நகை இப்போ பார்ப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆம்பளை ஃபுல்லாக தொழுதுட்டு வந்துட்டாங்க. இப்போ என் மாப்பிள்ளை வந்துட்டாங்க, நானும் தொழுதுட்டேன். நம்ம போய் நகைக்கடை திறந்துருக்கா என்னன்னு பார்ப்போம். சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
இது ஒரு நகைக்கடை தான். சரியா? இதில் எவ்வளோ ரேட்டு என்னன்னு பார்ப்போம். சரியா? ஒரு கிராம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜாயா அலுக்காசும் இருக்குது. அப்புறம் இன்னொரு கடை என்ன பேர்? இன்னொரு கடை பேர் என்னது?
இது மலபார்.
மலபார். மலபார் கோல்டுமாங்கல்ல, அந்த கடையும் இருக்குது. ரெண்டு கடை, மொத்தம் மூணு கடை இருக்குது இந்த மரபால் உள்ள. இந்த இருக்கிற டிசைனு இவருங்க
நீ கேட்ட நீ கேட்ட டிசைன் எது பாரு.
அவ்வளோ செயின் தான். என்ன என்ன ரேட்டுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ செயின் பார்த்தோம், பார்த்தா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிராமே எவ்வளோ ரேட்டு வருது தெரியுமா? முந்நூற்றி இருபத்தஞ்சி ரியாலாம். கை செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆறாயிரத்தி எழுநூறுவா கிட்ட வருது. இது வந்து மலாக்குன்னு சொல்லி இந்த கடை டைமண்ட் கோல்டு. சரியா? பார்ப்போம். ஆனால் டிசைன் நிறைய வச்சுருக்காங்க, ஆனால் ரேட்டு ஜாஸ்தி. அப்போ இப்போ இந்த ஜாயா அலுக்காசில் போய் பார்ப்போம். சரியா? என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். ஆனால் ரேட்டு ஜாஸ்தியாக தெரியுது. இன்ஷால்லா உள்ளே போய் பார்ப்போம் என்ன ரேட்டு அது. பாருங்கள், எல்லாமே இருக்குது அங்கே. நெக்லஸ்ஸு, மோதிரமும் டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். நைன் டுவெண்ட்டி டூவும் இருக்குது, எயிட்டி கிராம் இருக்குது, டாலர் இருக்குது. டாலர் இது ஃபுல்லாக டாலர், இது ஃபுல்லாக கம்மல் ஜிமிக்கி.
ஐயா ஐயாயிரத்தி நூற்றி ரூபா இருக்கு.
ம் ஐயாயிரம் வேணும்னா இப்போ நம்ம பார்த்தது வந்து பதினாறு கிராம் ரெண்டு பவுன் ஐயாயிரம் ரியல். நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கிட்ட வருது. சரியா? பார்ப்போம் இன்ஷால்லா. இந்த மாதம் சம்பளம் வாங்கி தான் வாங்கணும். இப்போ பார்க்க தான் வந்தோம், நம்ம பார்த்தாச்சு. பாருங்க பிரேஸ்லெட்டில் பாருங்கள் டிசைன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு வந்தாச்சு மலபார் கடைக்குள்ளே. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ரேட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பார்த்தாச்சு, எல்லா டிசைனும் பார்த்தாச்சு. ஆனால் ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட் போட்டிருக்காங்க. மலபார்லேயும் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் அந்த ஜாய் அல்கோஸ்லேயும் பார்த்தோம். ஒன்றும் செட் ஆக மாட்டுக்கு. சரி, என்ன செய்யலாம்னு வீட்டில் போய் பார்ப்போம் என்ன ஏதுன்னு. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோமே மோதிரம் பதிச்சு கொடுப்பாங்க. நம்ம கேட்டோம்னா கல் ஒவ்வொரு ஸ்டோன் இருக்கு பாருங்க. நம்ம என்ன ஸ்டோன் கேட்குறோமோ அந்த ஸ்டோன் வச்சு கொடுப்பாங்க.
இந்த பவளம் வாங்கல, பவளம் முத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே வந்து ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. மொரப்பா லூலில் வந்து நம்ம எல்லா இடமும் பார்த்துட்டோம். அது போக நிறைய ஆஃபரும் போட்டிருந்தாங்க. நகை ரேட்டையும் பார்த்தோம். சரியா? செயின் வந்து ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும், ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். அது போக நம்ம ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ரேட்டு தங்கம் கோல்டு ரேட்டு வந்து குறையும் கூடும். சரியா? நம்ம குறையும் போது வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதோட கிளம்புறோம். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.